ಹಾಯ್ ಫ್ರೆಂಡ್ಸ್, ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನಿಮ್ಮ ಈ ವಿಡಿಯೋ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಡ್ತಾ ಇದ್ರೆ ಮರ್ಲಂಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಬೆಲ್ ಐಕನ್ನ ಕ್ಲಿಕ್ ಮಾಡೋಕೆ ಮಾತಾಡಕೋತಾರೆ. class two ಇದು ಬಂದು ಹೋಯಿಂದದ. ಸೊ ಎಲ್ಲರೂ ವಾಚ್ ಮಾಡಿ ವಿಡಿಯೋನ ಕடைಸಿವರಿ ನೋಡ್ರಿ. Thank you.
நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா மொக்கண்ணனாரிட
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
கந்தானுக்காகவே முன்பிறந்தான் முதல் கச்சை கணபதி முன்னாடவா.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
கச்சை கணபதி முன்னாடவா.
தானே நன்னே
நாவிலெழுதும் சரஸ்வதியே.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
வாத்தியார் தோத்திரம் செய்யும் முன்னே.
தானே நன்னே நன்னே நானே
kummi தன்னில் சுப்பிரமணியர் கதையை சொல்லு கொத்தமாயிருந்தால் சூரியனை பான் பொருளே.
நானே நானே நன்னே நானா நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா சொல்.
ஓ ஆடு நில்லு.
ஐயார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நான் நர்தையா. தங்கம் ஆட்டம் ஆடுவா நீனு வீடியோலாம் கடைசியில் தரி.
ஓ நீதானமாய் காலெடுத்து ஜோதிமயில் ஆட்டம்.
யார் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நான் நர்தையா.
கைதனிலே சரம் எடுத்து சுவாமிநாதர் வேண்டி ஓ நீதானமாய் காலெடுத்து ஜோதிமயில் ஆட்டம். நானே நன்னை நான் நான்
ஐயர் நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓர் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
ஐயா வடமதுரையாட்டமது வல்வருடன்
ரெண்டு
ஓமாணிக்க மோத்து கலா.
தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓர் தானே நானே நன்னா நானே நன்னே நானா.
வடம் மதுரை ஆட்டமது வல்லருடன் கூடி ஓமாணிக்க மோத்துக்களா வருவயல தேர்ந்தேடாதே.
தன்னானே நானே நன்னா நானே நன்னே. ಮತ್ತೆ ನೀನ್ ನಿಂತ್ಕೊಂಡೆ ಎಲ್ಲಾರು ನಿಂತವ್ರೆ. ನಾನ್ ಎತ್ತಾದ್ರೆ ಹೇಳಿ ಯಾರೇ ನಗರನರ ಅಂತ ಹಂಗೆ ನಿಂತವ್ರೆ.
ನಡೆದೋಗ್ಬೇಕು ಆಟಕ.
ನೀವ್ ಮತ್ತೇನು ಕಾಣೆ, ನಾ ಬಾಳಿ ಸ್ಟೆಪ್ ಮಾಡ್ತೀನಿ, ಎಲ್ಲ ಹಂಗೆ ನಿಂತ್ಕೊಂಡವ್ರೆ.
நானே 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 நானே
ತನ್ನೆ ನಾನನ್ನೇ ನಾನೇ ನಾನನ್ನೇ ಓ ನಾನೇ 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 ನಾನೇ
ಅಕ್ಕಿ ಎತ್ತು ಎಲ್ಲ ವೈಕ್ಳು.
ಆಗೆಲ್ಲ ತಗೊಂಡಾರ.
ನಾನೇ ನಾನನ್ನ.
ಅಕ್ಕಿ ಎತ್ತು ಇವತ್ತು ಅಂಕಲ್ ನೋಡ ವೈಕ್ಳು ಆಡ್ತಾರೆ ನೋಡಿ ಅವ್ರನ್ನ.
ஐயா என்ன செய்குவேன் கன்னிமார்களே, நமக்கில்லையோரு
ಆಟ ನೀವೇ ಎತ್ತಬೇಕಲ್ಲ. தய்யா தன்னை நானே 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 ஓ நானே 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 நானே.
ஐயா என்ன செய்குவேன் கன்னிமார்களே, நமக்கில்லையோரு குழந்தை எந்தனக்கும்.
ஐயா தானே நானே நன்னோர் தானே நன்னே நானே நானே நன்னோர் தன்னண்ணா.
வேள்வி மாலை கரத்தும் சென்றோதன்னில் வேடுவதன் மனையாம் நன்னே.
தானே நானே நன்னோர் தானே நன்னே நானே நானே நன்னோர் தன்னண்ணா.
பாரு வாரு வம்மண்ணா மாறே நம்மள் வள்ளிக்கிழங்கெடுப்போம் நன்னே.
தானே நானே நன்னோர் தானே நன்னே நானே நானே நன்னோர் தன்னண்ணா.
பாரு வாரு வம்மண்ணா மாறே நம்மள்
தானே நானே நன்னோர் தானே நன்னே நானே நானே நன்னோர் தன்னண்ணா.
வள்ளிக்கிழங்கெடுப்போம். ராஜானும் குறவார்கள் நங்கை மாதுளன் கூடி நடந்தார் வானந்தானிலே வெகு காகரிகம் மாதாவே. ஆம்.
தையர் தன்னானே நன்னானே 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 நானே நன்னா நானே நானே நன்னா ஆம் தையா.
சிலனோர்கள் பலனோர்கள் களமாயிட நலமாயிட தேடிய
ಸಿಕ್ಕಲ ಇವ ಅತ್ತೆ ಸಿಕ್ಕುತ್ತೆ.
அவர் திரவியமாகவே விதைத்ததையா.
ஆஃப் ಮಾಡೇಕೆ. சரி சரி, சொல்லு. இங்கே தான். இல்லைப்பா, கிளம்பணுண்டி.
என்னம்மா பண்றீங்க?
தானே நானே நானே நானே
ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை.
ದಿನ ಅಲ್ಲಿನೂ ಇಂಟರ್ವ್ಯೂ ಕರ್ಕೊಂಡೋಗಿ ಬಂದೆ ನಾನು ಮಗಳನ್ನ ಚೆನ್ನೈ. ಅಲ್ಲಿದ್ದು ಬಂದ ಮೇಲೆ ಚೆನ್ನೈ ಹೋಗಿದ್ದು ಬಂದೆ. ಮನೆ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ ಅಂತ ಹೇಳಿಟ್ಟು ಹೋಯೇಟು ಪಿ ಜಿ ನೋಡಿ ಒಂದು ವಾರ ಬಿಟ್ಟಾಟ್ ಬಂದೆ. ಹದಿನೈದು ದಿನ ಮಾಡೇಟು ಮನೆಯಲ್ಲಿ ಇದು ಮಾಡಮಾರ ಮಾರ್ಕೊಂಡು ಬರ್ತೀನಿ ಅಂದ್ರು. ಕಡ್ಸಿಗೆ ಅವ್ರು ಏನು ಇಲ್ಲಿ ಇದ್ದು ಮಾಡ್ಬೇಕು, ಮನೆ ಹೋಗಿ ಕೊಳ್ಳ ನೀವು ಸುಮ್ಮನೆ ನನಗೆ ಕೆಲಸ ಬೇಡ ಅಂದ್ರೆ ಬಂದು ಫೋನ್ ಮಾಡಿ ಕೇಳವ್ರ ಅಪ್ಪ ಮನೆ ಕೊಳ್ಳಂದ್ರೆ ಬೇಡ, ಇನ್ನು ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಹಾಸ್ಟೆಲ್ಲಿ ತಿರ್ಸ ಹಾಸ್ಟೆಲ್ ಕೊಂಡು ತಿರ್ಸ ಮೈನ್ಸೇನಿಲ್ಲ ಅಂದೇಳಿ ಮತ್ತೆ ಏನ ಮಾಡೋದು, ನೀ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಬೇಡ ಅಂದ್ ಇಟ್ಕೊಂಡೋಗಿ ಮೇತ್ಪಡೆಲ್ಲ ಆಡಿಟ್ರ ಹತ್ರ ಕಮ್ಮಿ ಸಂಬಳ ಅಂದ್ರೆ ಸಾಕು ನೀನು ಅಂದ. ಹೋತೀವಿ ಒಂಬತ್ತು ಗಂಟೆಗೆ ಹೋಗ್ತಾಳೆ, ಸಂಜೆಗೆ ಆರರ ಗಂಟೆ ಬಸ್ಸಿಗೆ ಬಂದಿರ್ತಾಳೆ. ಇಲ್ಲೇ ಬಸ್ ಏರ್ರೆ ಎಟ್ಟೆ ಮುಕ್ಕಾಲಿಗೆ ಒಂಬತ್ತರಿಗೆ ಹೋಗಿ ಸೇರೋದನ್ನ ಅಲ್ಲೇ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಹತ್ರ ಆಫೀಸ್ ಎಡೆ ಆತ ಹೋಗಿ ಬರುವಾಗ ಬಂದು ಬಸ್ ಏರ್ ಬರ ಸಂಬಳ ಬಂದ್ರೆ ಸಾಕು, ಮನೇಲಿ ಸುಮ್ಮನೆ ಇರೋದಕ್ಕೆ ಹೋಗ್ರು ಸಾಕು. ಆಕೆ ಅವಳು ಇನ್ನು ಬೇರೆ ಬೇರೆ ಕಂಪನಿ ವರ್ಕ್ ಫ್ರಮ್ ಹೋಮ್ ಅಂದೇಳಿ ಮನೆಯಲ್ಲಿ ಇದು ಮಾಡಕ್ಕೆ ಕೊಟ್ರೆ ಆಡಿಟ್ರ್ ಹತ್ರ ಓಳಾರ್ಲು. ಆಡಿಟ್ರ್ ಅಂತ ಹೇಳ್ರಿ, ನಿಂಗೆ ಕೆಲಸ ಬರಾಬರಿ ಬಾ, ಕೆಲಸ ಬಂತಿದ್ರೆ ನೀ ಮನೇಲಿ ಇದು ಮಾಡು, ಸುಮ್ಮನೆ ಇರಕ್ಕೆ ಬಾ.
குயிலே சம்பாதையா.
ஓதானே நன்னே நானே நன்னா.
தைதை பேடம் மயிலே நான் பேசும் குயிலே நீ வாடா துயிலே அடி நேசமாகத்தான் அடி கண்ணே அடி பெண்ணே உன்னை சேர்த்தானைத்தோர் மொத்தம் தாரேன் பெண்ணே.
தன்னே
ஒரு மொத்தம் தாரேன் பெண்ணே.
தயா தன்னே நன்னே நானே நன்னா ஓதானே நன்னா ஓதானே நன்னே நானே நன்னா.
தைதை கதிர்வாடி மன்னா ஓ கானகந்தன் உன்னாவலோடனே அடி நேசமாகத்தான் அடி கண்ணே அடி பெண்ணே உன்னை சேர்த்தானைத்தோர் மொத்தம் தாரேன் பெண்ணே.
தன்னே
நன்னை நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஆம் தையத நானே நானே நன்னை தானே நானே நன்னே நானா நன்னே நானா ஆம் தையா.
ஆம் தையா தானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நானா.
சிக்கல தம்பி கேந்திரு.
ஆம் தையத நானே நானே நன்னே தானே நானே நன்னே நானா
ஆம் தையா நானே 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 நன்னே நானா நன்னே நானா.
ஆம் தையா பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று அந்த பழனி மலை ஒரு கோடி சென்று ஆம் தையா பன்னீர் பூஜம் இளங்கா எண்ணிய காரம் கொடுங்க போற்றி மனம் சாற்றி.
ஆம் தையா ஆம் தையா தானே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே ஆம் தையா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா
ஆம் தையா ஆடு அத்தா ஈஸியா தான் ஆடுறது. நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. நானே நானே நன்னே தானே நானே நன்னே நன்னே.
நானா. ஆம் தையா
ஆம் தையா காண வேணும் காண வேணும் என்று அந்த காதல் கொண்ட மாதரிடம் சென்று ஆம் தையா காரி இளம் மேகம் போலே சூரிய சுப்பையே குமரா முருகா மலை அருகா.
ஆம் தையா தானே நன்னே நானே நன்னே நா.
ஆம் தையா.